Welcome to my channel my subscriber thank you this video is sponsored by sbo digital marketing join sbo digital marketing work from home opportunity mobile based part time job perfect for student homemakers and job seekers use your free time to earn no fixed hours work at your just share and publish content simple task no selling no referral have a facebook instagram youtube channel you are already eligible Earn yeah, daily income with the insert payment. Start from day one. Send your name and qualification 9994104160. Nadu based company SBO Digital Marketing.

மை சேனலை லைக் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பெல் ஐக்கானை விடுங்க யூடியூப் சம்பிரதாயம் கார்த்திகை மாதத்து முருங்கை கீரையில் நெய் ஒழுகும் என்று முருங்கை குறித்து சொல்வாடைகள் தென் மாவட்டங்கள் இருக்கின்றன வாங்க பார்க்கலாம் முருங்கைக்கீரையை கார்த்திகை மாதத்தில் உணவில் கட்டாயம் சேர்ப்பார்கள் கார்த்திகை மாதத்து முருங்கை கீரையை கணவனுக்கு கொடுக்காமல் தின்பால் கார்த்திகை மாதத்து கீரையில் நெய் ஒழுகும் என்று முருங்கை குறித்து சொலவடைகள் தென் மாவட்டங்கள் இருக்கின்றன ஆண்டு முழுவதும் இலைகள் இருந்தாலும் ஐப்பசி மாதம் பெய்யும் மழையைத் தொடர்ந்து கார்த்திகை மாதம் மழை பெய்யும் போது முருங்கையில் புது தளிர் வரும் இந்த தளிர்களில் உடலுக்கு தேவையான உயிர் சத்துக்கள் உலோக உப்புக்கள் ஆகியவை அதிகமாக இருக்கும் மரம் பூக்கத் தொடங்கியவுடன் காரத்தன்மையுடன் இருந்த சத்து பொருட்கள் அமிலத்தன்மைக்கு மாறத் தொடங்கும் அதனால் கீரையில் சுவை குறையும் இது அனைத்து கீரைகளுக்கும் பொருந்தும் எந்த கீரையாக இருந்தாலும் அதனை பூப்பதற்குள் பறித்து சமைப்பது உண்ண வேண்டும் கார்த்திகை மாதத்தில் கிடைக்கும் முருங்கை இலையில் சத்து விட்டமின் சி நார்ச்சத்து போன்றவை அதிகமாக இருக்கும் இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் இரத்த சோகையை எதிர்த்து போராட உதவும் நமக்கு தேவையான இருப்பது அமினோ அமிலங்களில் பதினெட்டு இந்த கீரையில் உள்ளது மனித உடலில் தயாரிக்கப்பட்ட ஏழாவது எந்த எட்டு வகை அத்தியாவசிய அமினோ அமிலங்கள் அசைவ உணவுகள் மட்டுமே கிடைக்கும் அந்த எட்டு அமிலங்களையும் கொண்ட ஒரே சைவ உணவு முருங்கைக்கீரைதான் ஒரு கைப்பிடி முருங்கைக்கீரையை ஒரு ஸ்பூன் நெய்யில் வதக்கி மிளகு மற்றும் சீரகம் பொடித்து தினமும் காலையில் சூடான சாதத்தில் பிசைந்து சாப்பிட்டால் ஈமோகுளோபின் அளவு பல மடங்கு அதிகரிக்கும் முருங்கைக் கீரைகள் தயிரில் இருப்பதை விட இரண்டு மடங்கு அதிக புரதம் ஆரஞ்சு பழத்தில் உள்ளதை விட ஏழு மடங்கு அதிகம் விட்டமின் சியும் கிடைக்கிறது முருங்கை இலைகளை நீரில் கொதிக்க வைத்து சீரகம் உப்பு மற்றும் சில காய்களை சேர்த்து வெண்ணெய் போட்டு சூப் செய்து குடித்தால் உடலுக்கு மிகவும் நல்லது இந்த சூப் உடலுக்கு புத்துணர்ச்சியை தரும் முருங்கைக்கீரை சாற்றுடன் பாலை கலந்து கர்ப்பிணி பெண்கள் தொடர்ந்து அழிந்து வந்தால் பிறக்கும் குழந்தை ஆரோக்கியம் ஆரோக்கியமாக பிறக்கும் சாற்றை வடிகட்டி அதை பாலுடன் கலந்து கை கொடுத்து வந்தால் குழந்தையின் பல் எலும்பு உறுதியாக வளரும் தினமும் முருங்கைக்கீரை பொரியல் அளவாக உணவுடன் சேர்த்து சாப்பிட்டு வந்தால் மருத்துவரை நாட வேண்டியது இல்லை அந்த அளவுக்கு உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் உள்ளன ஆகவே கட்டாயம் உணவில் முருங்கைக்கீரையை சேர்த்து கொள்ளுங்கள் முருங்கைக்கீரை துவரம்பருப்பு சேர்ந்து குழம்பாக வைக்கலாம் வேர்க்கடலை பொடியை காய்ந்து மிளகாய் பூண்டு சேர்த்தும் பொரியலாகவும் செய்யலாம் தொண்டை கம்மலுக்கு கூட முருங்கைக்கீரை பயன்படுத்தப்படுகிறது இதன் சாற்றை பிழிந்து தொண்டையில் தொடவிக் கொண்டேமானால் தொண்டை கம்மல் போய்விடும் கீரையை பொறித்தோ குழம்பு வைத்தோ சாப்பிட்டு வந்தால் மார்பு செளி முற்றிலும் நீங்கிவிடும் முருங்கைக்கீரையில் விட்டமின் சி இருப்பதால் அதற்கு சொரி சிறங்குகளை அகற்றும் சக்தி உள்ளது நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நன்றி வணக்கம்